உசூல்கள் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியுங்கிறது ஒரு முக்கியமான இது படிப்பினை. அடுத்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யூதர்களை என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாரும் சரண்டர் ஆயிட்டாங்க. இப்போ இந்த யூதர்களை ரசூலா என்ன பண்ணாங்க அப்படின்னா நாடு கடத்த விரும்பினாங்க. இந்த பூமியில அவங்க இருக்கக்கூடாது. இன்னி வரைக்கும் இப்போ கடந்த விவாதத்தில் கூட டிஎன்டிஜேவுக்கும் ஒய்டிஎம்முக்கும் நடந்ததில்லை விவாதம், அதில் இவங்க பேசுறாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, யூதர்கள் வந்து ரசூலா எப்படி வச்சிருந்தாங்க தெரியுமா, யூதங்கிட்ட வந்து அடமானம் வச்சிருந்தாங்க தன்னுடைய கவசத்தை அப்படின்னு. அவன் எடுத்து போட்டான். அவன் என்ன ஹதீஸ் பார்க்காமல வந்திருக்கான், அவன் எடுத்து இந்த ஹதீஸ் போடுறான். யூதர்களை நாடு கடத்துனீங்க, பனு குரைலாவை வந்து நீங்க கழுத்தை வெட்டினீங்க, இதுதான் உங்க நபி செஞ்சது. ஆனா இவங்க பேனிக் ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க தான் ப்ரிப்பேரே இல்லையா, தத்து புத்துன்னு ஆயிட்டான். ஏன்னா கவச விட அடமானம் வச்சாங்க, ஆளை போட்டு தள்ளாங்களா, அதுக்கு பதில் சொல்லலாம், பதில் சொல்ல மாட்டேங்கிறான். தத்து புத்துன்னு ஆகி அப்படியே விவாதமே ஒரு மாதிரி ஆகி போச்சு. அது பதிலே சொல்லலை கடைசி வரைக்கும். அப்ப இந்த ஹதீஸ்ல ரசூல்லா சொல்றாங்க, யூதர்களை நாடு கடத்த விரும்பினார்கள், ஆனால் யூதர்களின் நிலத்தை வேலை செய்யறதுக்கு ஆள் பற்றாக்குறை. இப்ப என்ன மேட்டர்னா, மதீனாவுடைய மக்கள் தொகை எவ்வளோ? ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்திலிருந்து நாலாயிரத்துக்குள்ள தான், அவ்வளோதான் சஹாபாக்கள் அகல் போர் டைம்ல அப்போ இருந்த எண்ணிக்கை அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஹிஜ்ரத் செஞ்சு பேட்ச் பேட்சா வர்றாங்க. அப்போ இது வரைக்கும் வந்து இவங்களோட எண்ணிக்கை இவ்வளோதான். அப்போ இந்த நேரத்தில் வந்து ரசூலா என்ன பண்றாங்க, இவங்க வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. யாரு? யூதர்கள். நாங்கள் வேணா ஒரு வேலை பண்ணிக்கிறோம். என்ன அப்படின்னா, உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, நாங்கள் வேணா இந்த இடத்துல நாங்களே வேலை செஞ்சு நிலத்துல நாங்கள் இது பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ணுங்க, விளைச்சல்களை வந்து நம்ம ஆளுக்கு பாதின்னு எங்களுக்கு கூலியாக கொடுத்துருங்க, நாங்கள் எங்கள் அடிமையாக இருந்துக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க, சரி ஓகே, ஆனா ALLAH வும் அவன் தூதரும் விரும்பும் வரை மட்டுமே இந்த ஒப்பந்தம். இது வந்து எல்லா கியாமத் நாள் வரைக்கும் இந்த கண்டிஷன் கிடையாது, ஒரு ஷார்ட் டைமுக்கு தான் அப்படிங்கிறான். ஏன்னா முஸ்லீம்களோட எண்ணிக்கை பெருகிருச்சு, நாங்களே விவசாயம் பண்ற அளவுக்கு ஆட்கள் இருக்கிறோம் அப்படின்னா அந்த டைம்ல நான் வாபஸ் வாங்கிக்குவோம் அப்படின்னு ஓகேங்கிறாங்க. இது புகாரில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல வருது. இப்போ இந்த இதுல பாத்தீங்கன்னா விளை நிலங்கள்ல சரி பாதி அப்படிங்கிறது பேச்சுவார்த்தை. இப்போ இதை வந்து எப்படி பங்கு போடணும்? இப்போ ரசூல்லாவுடைய நேர்மைக்கும் நாணயத்துக்கும் உதாரணம் இதெல்லாம். எப்படி பங்கு போடணும், விளைச்சல் கணக்கு பண்ணணும்ல, எத்தனை எவ்வளோ விலை, எவ்வளோ பொருட்கள் நீங்கள் தரணும் நான் தரணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த இது பார்த்தீங்கன்னா ஹதீஸ்ல அப்துல்லா பின் ரவாஹா, அப்துல்லா பின் ரவாஹா இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரசூலா வந்து அனுப்புறாங்க. அனுப்பி நீங்கள் போய் அந்த தோட்டங்களை போய் கணக்கு போடுங்க, எத்தனை ஏக்கர் இருக்குது, எவ்வளோ விலையும், எவ்வளோ வந்து நம்ம சரி பாதி பங்கு பிரிங்க அப்படின்னு சொல்லி ரசூலா அனுப்புறாங்க. அவர் நேராக போறாரு, எல்லா தோட்டமும் கணக்கு போறாங்க. பாருங்க, சஹாபாக்கெல்லாம் சும்மா நினச்சிக்காங்க, துனியாவுடைய அறிவே இருக்காது, அப்படியே ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது, அப்படியே அவங்க வந்து அப்படியே தஸ்பி உருட்டிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. என்ன கால்குலேஷனு, என்ன மைண்ட் செட்டு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆட்சி நிர்வாகம் இன்னி வரைக்கும் உலகமே பிரமிச்சிட்டு இருக்கு, இப்படியா இந்த மாதிரி இருந்த ஆட்கள் இப்படி ஆயிட்டாங்களான்னு எல்லாம் quran பண்ணி விட்டது. இப்போ quran ஐ ஒழுங்காக படித்தா ஒருத்தன் மேத்தமேட்டிக்ஸ்லையும் ரொம்ப டாப்ல போயிடுவான், அவன் பிரில்லியன்ட் ஆயிடுவான், ஷார்ப் ஆயிடுவான், அவன் டியூப்லைட்டாக இருக்கவே மாட்டான். quran உடைய ஸ்டூடெண்ட்டு மரமண்டையாக இருக்கவே மாட்டான், எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே அவன் டாப்பாக இருப்பான், அவன் வந்து ஒரு கீழே இருக்கவே மாட்டாங்கிறது இது ஒரு சான்று. அவர் நேராக போறாரு, எல்லாம் கணக்கு போட்டு சொல்றாரு, யூதர்களே உலகத்திலேயே படைப்புகள்லேயே நீங்க தான் எனக்கு ரொம்ப வெறுப்பான ஆட்கள், ALLAH வுடைய படைப்பிலேயே நீங்க தான் எனக்கு ரொம்ப வெறுப்பானவர்கள். ஏன்னா நீங்க நபிமார்களை கொன்றிருக்கீங்க, ALLAH வின் மீதே பொய்யை இட்டு கட்டியிருக்கீங்க, இதெல்லாம் இருந்தும் உங்கள் மீது வரம்பு மீறவோ அநியாயம் மீறவோ செய்யவோ நான் மாட்டேன். இவ்வளோ கடுப்பு உங்க மேல இருக்கு, இருந்தாலும் ரசூல்லா பங்கு பிரிக்க சொல்லிக்கிறாங்க, இந்த இடத்துல நான் பங்கு போட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இருபதாயிரம் வசக்குகள் எங்களுக்கு நீங்க கொடுத்துருங்க, இருபதாயிரம் வசக்கு அளவுக்கு பேரிச்சம் மரம் பேரிச்சம்பழம் நீங்க எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதாவது இது இருக்கிறதுல சரி பாதியா பிரிக்க சொல்றாங்க, குவிஞ்சு கிடக்கு. அவர் கணக்கு போட்டு சொல்றாரு இருபதாயிரம் வசக்கு எனக்கு கொடுத்துரு அப்படிங்கிறார். இப்போ மாட்டேன்னா என்ன அர்த்தம்? சரி நீ இருக்கிற எல்லா பேரிச்சம் எனக்கு கொடுத்துரு, நான் உனக்கு இருபதாயிரம் வசக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ற. அதாவது ஒண்ணு நீ கொடு பாதி, இல்லைன்னா நான் உனக்கு பாதி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த நியாயத்தினாலும் தர்மத்தினாலும் தான் வானம் பூமியே நிலையாக உள்ளது. நீங்க இப்படி நியாயமா செஞ்சறதுனால தான் வானம் பூமி நிலையா இருக்கு. இவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறான். நம்ம காஃபிர்கிட்ட இப்படி பேர் வாங்கணும், நீ நியாயமான ஆளு, நீ நேர்மையா நடக்கக்கூடிய ஆளுண்டு அதாவது சொல்லிட்டு சொல்றான், நாங்க இதை ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த ஹதீஸ் அபூதாவுல மூவாயிரத்தி நானூத்தி பதினாலு, அகமதுல வந்து பதினையாயிரத்தி ஆறு பதினாறாவது ஹதீஸா இது வந்து வருது. இந்த இடத்துல வந்து சஹாபாக்களுடைய நேர்மை பாருங்க, வரம்பு மீறக்கூடாது. ஒருத்தன் சிக்கிட்டான், அதனால அவனை போட்டு எப்படினாலும் நம்ம புளிஞ்சு எடுத்துடலாம், ஆசை போ பேராசைப்படல. அதே மாதிரி இன்னொரு இதெல்லாம் முடிஞ்சு சுமூகமாக வந்து இப்போ கைபருடைய கண்ட்ரோலை வந்து கொண்டாந்தாச்சு. இங்கே இருக்கிற யூதர்கள் என்ன பண்ணுறாங்க, அடிமையாக வேலை செய்கிறாங்க. நிறைய யூதர்களை வந்து நாடு கடத்தாத கொல்லப்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. மீதி பேர் என்ன பண்ணிட்டாங்க, கைபர்லேயே ரசூலா விட்டுட்டாங்க. ஒரு கண்டிஷன் பேசிக்கல வேலை மட்டும் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் நிறைய வெளியிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு, அதாவது உதைபியா ஒப்பந்தம் ஆயிருச்சு. இப்போ மதீனாவுக்கு வர்றவங்க மேலே என்ன ஆகாது, தாக்குதல் தொடுக்கப்படாது. அதாவது அந்த ஒப்பந்தத்தை கூட அவங்க மாத்திட்டாங்க தெரியுமா, அதாவது அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, muslim யார் வந்தாலும் எங்கிட்ட பிடிச்சி கொடுத்துடணும்னாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்கள, அதாவது அந்த ஒரு முக்கியமாக ஒரு சஹாபி ஒரு பிரச்சனை பண்ணி விட்டுறாரு இல்லையா, அப்போ அவரை தாங்க முடியாமல் என்ன பண்ணிடுறாங்க, யார் வந்தாலும் நீங்களே வச்சிங்கன்னு உடனே பல ஊர்கள்ல இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு muslim கள் வந்து சேர்றாங்க. அதுல முக்கியமாக வர்ற இந்த இடத்துல தான் யார் என்ட்ரி கொடுக்குறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ட்ரி கொடுக்குறாரு. அப்போ வரலாற்று இப்போ அவர் ஃபர்ஸ்ட் வராரு. அது பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி ஆறாவது வருஷம். இதுதான் வந்து ஷியாக்கள் வந்து ரொம்ப பெரிய ஒரு மேல குற்றச்சாட்டு வைக்கிறது என்ன அப்படின்னா, வெறும் நாலு வருஷம் ரசூலா கூட இருந்துகிட்டு இத்தனை ஹதீஸ், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஹதீஸ் துர்க்கில் ஹதீஸ் அறிவிக்கிறார். ஐயாயிரம் ஹதீஸ் இவர் அறிவிக்கிறார். இவர் என்ன பண்றாருன்னா, அபூ ஹுரைரா ரசூல்லாட்ட இருந்து கேட்டது மட்டும் அறிவிக்கல, எல்லா சஹாபாக்கள்ட்டையும் கேட்டு இவர் மைண்ட்ல வச்சுக்கிறார். அதாவது மக்கால நடந்த விஷயம் எல்லாம் அலி ரலியல்லாஹு கேட்டு இவர் வச்சுக்குவார், அபூபக்கர்ட்ட கேட்டு வச்சுக்குவார், உமர்கிட்ட கேட்டு வச்சுக்குவார். அதை பிற்காலத்துல மக்களுக்கு அறிவிப்பார். அதனால என்ன ஆகுது, Abu Hurairah Abu Hurairah Abu ஹுரைரான்னு வந்தோடனே உனக்கு எப்படி மக்கால் நடந்தது தெரியும், உனக்கு எப்படி ஹுதைபியால நடந்தது தெரியும், நீ தான் அப்போ இல்லையே அப்படியெல்லாம் விமர்சனம் வந்து ஷியாக்கள் வைக்கிறாங்க. ஆனாலும் அஹ்ல பைத்தை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ற ஒரு சஹாபி யாருன்னா அபூ ஹுரைரா தான். அஹ்ல பைத்துடைய சிறப்பு, அதாவது ரொம்ப கிரிட்டிக்கலான ஹதீஸ், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தினர் சம்பந்தமா வர்ற ஹதீஸ்கள், அதோடைய அறிவிப்பாளர் எல்லாம் பாருங்க அபூ ஹுரைரா தான் வர்றாரு. ஆனாலும் அபூ ஹுரைரா மேல யார் கோபத்துல இருக்கா, இவங்க. நாம பாரு, இதே தான் நாம வந்து ரசூலாவை வந்து புகழ்ந்து ரசூலாவை வந்து இது பண்ணி சப்போர்ட் பண்ணி பேசுவோம். ஆனா ரசூலாவை நம்ம திட்டுறதா நம்ம மேல விமர்சனம் இருக்கும். அந்த மாதிரி நிலைமை தான் இவரு பை ஆகிறார். அபூ ஹுரைரா என்ன பண்றாரு, தன்னுடைய ஒரு ஜமாத்துடன் வந்து சேர்ந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் சென்றிருந்தாங்க. அப்போ அபூ ஹுரைரா வர்றாங்க மதீனாவுக்கு. வந்து பார்த்தாங்கன்னா ரசூல்லா இல்ல, ஊர் காலியா இருக்கு. வந்த உடனே கேட்குறாங்க எங்க அப்படின்னா கைபர்ல இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து சபா சபா பின் உர்பதா அப்படிங்கிற ஒரு அந்த நபி தோழர் வந்து மதீனாவில் வந்து பொறுப்பாளராக இருக்கிறார். அப்போ அவர் சொல்றாரு ரசூல்லா அங்கே போயிருக்காங்க கைபருக்கு அப்படின்னு உடனே இவங்க நான் ரசூல்லா பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. நேராக அந்த இடத்துல போன உடனே போர் முடிஞ்சிருச்சு. போர் முடிஞ்சு ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்ச ஒரு நிலையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கும் கனிமத்தில் சிறிதளவு பொருள் வந்து கொடுத்தாங்க. அது ஒரு செய்தி பார்த்தீங்க எங்கன்னா இது அகமதுல எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணாவது ஹதீஸா இது இருக்குது. அபூ ஹுரைராவிலும் இப்போ தான் வர்றாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஆள் வந்து ஜாயின் ஆகிறாங்க இந்த டைமில். யார் அப்படின்னா ஜாஃபர் அலிலான். யாருன்னா அலி அலிலானுடைய கூட பிறந்தாங்க. இவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபி தோழர். புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பதாவது ஹதீஸ். அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு இவங்க யமன்லேருந்து ரசூலாவை பார்க்கறதுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு அவங்க கிளம்பி வராங்க. அபு மூசா அல் அஷரி அதாவது கேள்விப்படுறாங்க, முஸ்லீம்கள் கை ஓங்கிருச்சு, ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிருச்சு, ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க, அப்போ மேன் பவர் தேவைப்படுது. ஏன்னா சாதாரண வேலை இல்லை, முழு பூமியை ALLAH வுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியதாக மாற்றணும். அப்போ தேவைப்படுதுன்னு உடனே அங்கங்கிருந்து வந்து டீம்ல ஜாயின் ஆகிறாங்க. நாங்களும் வர்றோம், நாங்களும் வர்றோம், நாங்களும் வர்றோம், எங்களையும் இந்த பணியில யூஸ் பண்ணிங்க அப்படின்னு. அபு மூசா அல் அஷரி வர்றாரு. அந்த இடத்துல யமன்லேருந்து அவங்க கிளம்பி கப்பலில் வர்றாங்க. வரும்போது என்ன ஆயிருது, அந்த மதீனா ஐம்பது பேர் கொண்ட ஒரு டீம் கிளம்பி வர்றாங்க. அது கப்பல் வழி தவறி எங்க போயிருது, அபிசீனியா போயிருது. அது மிஸ் லேண்டிங் ஆகி எங்க போயிருது, அபிசீனியாவுக்கு போய் லேண்ட் பண்ணிடுறாங்க. அங்க போனா நஜாஷி மன்னர் இருக்கிறாரு. அங்க போனா ஜாஃபர் அலியானும் இருக்கிறாரு. அவர் போய் கேட்குறாங்க, என்ன இங்க இருக்கிறீங்க அப்படின்னா ரசூலாட்ட வந்து மக்கா, அவர் என்ன சொல்றாரு, ரசூலா தான் எங்களை மக்காலேருந்து அனுப்பி இங்க தங்கி இருக்க சொன்னாங்க, ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லி ரசூலா சொல்லி வச்சிருந்தாங்க, அதனால நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்னு உடனே இவர் சொல்றாரு, அபு மூசா அல் அஷரி இவருக்கு சொல்றாரு ஜாஃபர் அலியானுக்கு, அட ரசூலா தான் இப்படி ஜெயிச்சிட்டாங்களாமே, அதுதான் அவருடைய கண்ட்ரோல் அந்த ஊர் வந்துருச்சாமே அப்படின்னு உடனே அதுக்கு அவரை பார்க்கத்தான் நாங்கள் போனோம், வழி தவறி நாங்கள் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு உடனே சரி நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி போறாங்க. இந்த நேரத்தில் வந்து நேராக அங்கே போறாங்க. இவங்களும் அதே மாதிரி போ அபூ ஹுரைரா மாதிரியே இவங்களும் போறாங்க. ஊர்ல ரசூல்லா இல்ல, மதீனாவில் இல்ல. இல்லைன்னு இவங்களும் கைபருக்கே ஸ்பாட்டுக்கே போறாங்க. போன உடனே அந்த இடத்துல ரசூல்லா இருந்தாங்க, அவங்கள சந்திச்சோம், அவங்க எங்களுக்கும் கனிமத்தை பங்கிட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பது நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸ்ல இருக்கு. இதுலேயே தவறானியில் வரக்கூடிய ஹதீஸ்ல ரசூல்லா சொல்றாங்க, ஜாஃபர் அலியான வந்தபோது அவருடைய இரண்டு கண்களுக்கு இடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தம் இடுறாங்க. இங்க முத்தம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பிறகு எனது மகிழ்ச்சிக்கு காரணம் ஹைபரின் வெற்றியா அல்லது ஜாஃபரின் வருகையா என்பது தெரியல அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமான ஆள், ஒரே வீட்டில் இருந்த ஆள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உமர் லியானு அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸ், இது என்ன அப்படின்னா புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பதாவது ஹதீஸ்லேயே வருது. உமர் லியானு வீட்டுக்கு இவருடைய மனைவி யார், ஜாஃபர் லியானுடைய மனைவி அபிசீனியாலேருந்து ஹிஜ்ரத் பண்ணி இங்கே மதீனாவுக்கு வந்தாச்சு. வந்த புதுசுல பழைய மக்காவாசிகள்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தோஷமா போறாங்க. அதுல உமர் லியானுடைய மகள் இருக்காங்க இல்லையா, அஸ்மார் லியானோ, அவங்க வந்து ரசூல்லாவுடைய ஹப்சார் லியானோ, உமர் லியானுடைய மகள் ஹப்ஸ் ஹப்சார் லியானோ வந்து ரசூல்லாவுடைய மனைவி இல்லை, அவங்கள சந்திக்கிறதுக்கு இவங்க போறாங்க. யாரு, ஜாஃபர் லியானுடைய மனைவி வந்து ரசூல்லாவுடைய மனைவியை சந்திக்கிறதுக்கு போறாங்க. போன உடனே அந்த இடத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய மகளை பார்க்கறதுக்கு உமர் லியானோ அந்த இடத்துல வர்றாங்க. வந்தவொடனே பார்க்குறாங்க ஜாஃபர் லியானுடைய மனைவி இருக்கிறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, உமர் லியானோ வந்து அவங்கள பார்த்து சொல்றாங்க, நாங்கள் உங்களுக்கு முன்னாடியே ஹிஜ்ரத் பண்ணி இங்க வந்துட்டோம். ஆக்சுவலாக இவங்க அபிசீனியாவுக்கு போனது ஒரு ஷார்ட் பீரியடுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து ரசூல்லா எங்கேயாவது கூப்பிட்டுக்குவாங்கன்னு வெயிட் பண்ணாங்க. ஆனால் ரசூல்லானால மெசேஜ் அனுப்ப முடியல. அதுக்குள்ள மதீனாவுக்கு வந்து இவ்வளோ நாள் கடந்துருச்சு. அதை வந்து இவர் பெருமையாக சொல்றாரு உமர் லியானோ, நாங்கள் உங்களுக்கு முன்னாடி ஹிஜ்ரத் பண்ணி இங்க வந்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே கோமா இவங்க கிளம்பி ரசூல்லாட்ட போய் நான் ரசூல்லாட்ட சொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல்லா சொல்றாங்க, உங்களை விட உமர் எனக்கு உரியவர் அல்ல.
அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அவருடைய சகாக்களுக்கும் ஒரு ஹிஜ்ரத்து தான் உள்ளது, ஆனால் உங்களுக்கும் இரண்டு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. சொன்னோன்னே அவங்க இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜாஃபர் அலியுடைய மனைவி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகத்தில் இதை விட ஒரு மகிழ்ச்சியான தருணம் வந்து எனக்கு வேற எதுவுமே இல்லை, ரசூலா வந்து உமரை விட எங்களை சிறப்பிச்சு பேசுனாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாஃபர் அலியானும் சாதாரண ஆள் கிடையாது. புகாரில் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினேழாவது ஹதீஸ். இது பாருங்க, ரசூல்லா ஆரம்பத்தில் அரியா அந்த டைமில் படுத்து கிடப்பாங்களா மக்கால, காபத்துல்லால சும்மா இருப்பாங்களா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுவிலும் இரண்டு பக்கத்திலும் ஹம்சாவும் ஜாஃபரும் படுத்து இருக்க இம்மூவரில் சிறந்தவர் யார் என மலக்குகள் கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களே சிறந்தவர்கள் என்று ஒரு மலக்கு, அதாவது மலக்குகள் வர்றாங்க ரசூலாட்ட பேசுறதுக்கு. வரும்போது ரசூலா தூங்கிட்டு இருக்காங்க நடுவில், பக்கத்தில் ஹம்சா, இன்னொரு பக்கம் ஜாஃபர். அப்போ செட்டு எந்த அளவுக்கு நெருக்கம்னு பார்த்தீங்க. இப்போ ஜாஃபர் லியானு வந்து சாதாரண ஒரு ஆள் கிடையாது, கூடவே சேர்ந்து ரசூலா கூட சுத்துற ஆள். அப்போ அந்த மாதிரி படுத்துட்டு இருக்கிற கூடவே, அதாவது ஹம்சா லியானும் ரசூலாவும் செட்டு மாதிரி தான், ஒரே வயசும், சித்தப்பானாலும் ஒரே வயசு, அந்த ஏஜ்லேயே தான் அவங்க இருப்பாங்க. அலி லியானு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் கேப், ஒரு சின்ன பையன் மாதிரி, அவர் கேப் விட்டு விழுந்து அவர் கொஞ்சம் தள்ளி போயிடுவார், அதனால வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரசூல்லா ரொம்ப முக்கியமான ஒரு குடும்பம் வந்து இவங்க. அதே மாதிரி அந்த மோத்தா போர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இவருடைய அந்த பங்களிப்பு. அடுத்த போர்லேயே அவர் கொல்லப்பட்டுருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கைபருடைய யுத்தம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஒரு முக்கியமான வெற்றி. இது மக்காவாசிகளும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அகமதுல வந்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறாவது ஹதீஸ், தபரானியில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அப்புறம் முஸ்னத் அபு யாலால பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது. இந்த ஹதீஸ்ல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜாஜ் பின் இபாத் அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்துட்டு சொல்றாங்க, ALLAH வுடைய தூதரை, நான் மக்கா வரைக்கும் போயிட்டு வரது எனக்கு பர்மிஷன் கொடுங்க, என் பொருள்லாம் அங்கேயே வச்சிருக்கிறேன், நான் அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறேன். ரசூலா சொல்றாங்க, சரி போய் எடுத்துட்டு வாங்க, ஏன்னா ஹுதைபியா உடன்படிக்கை போட்டு இப்போ ஒரு அமைதியான சூழல் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது பொருள் எடுத்துட்டு வந்தா போருக்கு பயன்படும், ஏன்னா நிறைய செல்வம் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், அது உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ரசூலா சொல்றாங்க போயிட்டு வாங்க. அப்போ சொல்றாங்க, உங்களை கொஞ்சம் திட்டி பேசுறதுக்கு எனக்கு ஒரு பர்மிஷன் கொடுங்க, ஏன்னா ஊருக்குள்ள போறேன், எடுத்துட்டு வரதுக்கு விட மாட்டாங்க, கொஞ்சம் உங்களை குறை சொன்னேன் அப்படின்னா அவன் விட்டுருவாங்க அப்படின்னா சரி எடுத்துட்டு போ, சரி சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அவர் நேராக தன்னுடைய மனைவி அறியாம காலத்தில் காஃபிரா கூடிய அவங்க மனைவி கிட்ட போறாங்க. அங்கே போயிட்டு அனைத்து செல்வத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வையே. என்ன அப்படின்னா ரசூலா வந்து தோத்து போயிட்டாங்க, ரசூலா தோத்து போயிட்டாங்க, எல்லாம் மற்ற ஊருக்காரங்களாம் அடிச்சு போட்டு கைபரில் வந்து யூதர்கள் வந்து அடிச்சிட்டாங்க, எல்லாம் நஷ்டஈடாகி போச்சு, நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க பிணைக்கதியா, நான் வந்து நஷ்டஈடு கொடுத்து அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், அதுக்காக நான் லாஸ் ஆகி வந்திருக்கேன், எனக்கு பணம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து சரி நான் நீங்கள் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் எல்லாம் திரட்டி வைக்கிறேங்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் வந்து காஃபிர்களுக்கு இந்த செய்தி கேட்டோன்னு பயங்கர குஷி, பத்தியா நல்ல வேலை இவர் கூட நாங்கள் மட்டும் போயிருந்தோம்னா இவர் பாட்டுக்கு கிஸ்ராவை அடிக்கலாம், பாரசீகத்தை அடிக்கலாம்னு சொல்லி நம்மளை கூட்டு போனார், கைபர்கிட்ட போய் இவர் தோத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பயங்கரமாக பேசிக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து ரொம்ப மனசுக்கு வேதனை அடையுது, என்னடா ரசூல்லா தோத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கலவல் அடைஞ்சு என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே ஆள் ஒரு ஆள் அனுப்பி அடிமை அனுப்பி என்ன சொல்றாங்க, அப்படி மதீனாலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காராமா, இப்படி காஃபிர்கள்லாம் பேசிக்கிறாங்க, ஏதோ ரசூல்லா தோத்து போனதா, ஆனால் நான் இதை நம்ப மாட்டேன், ஏன்னா ALLAH வந்து அவருக்கு வேற தான் வாக்களிச்சிருந்தான், ஏன்னா ALLAH இந்த பூமியுடைய வெற்றிகள் அவருக்கு கிடைக்கும்னு தான் ALLAH வாக்களிச்சிருந்தான், இவர் எப்படி தோத்தாரு, ஏன்னா நான் இதை நம்ப மாட்டேன், நீ போய் ஹஜ்ஜாஜ்ட்ட போய் நேரடியாக கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி உடனே அவர் என்ன பண்றாரு, கூப்பிட்டு அப்பாஸை வந்து என்ன தனியாக வந்து பார்க்க சொல்லு அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, போய் தனியாக போய் பார்க்கும்போது சொல்றாரு, கைபரை ஜெயிச்சிட்டாங்க, சாதாரண வெற்றி இல்லை, மிகப்பெரிய வெற்றி. இந்த கைபருடைய தலைவி இருக்காங்களா சஃபியா, அவங்கள வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணமே பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல தான் இந்த ஹதீஸ்ல தான் கூடுதலாக ஒரு தகவல் வருது. என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியாவை விடுதலை செய்தார்கள். விரும்பினால் உனது குடும்பத்தாருடன் சேர்ந்து சேர்ந்து கொள், அல்லது நீ விரும்பினால் என்னை உன்னை நான் மணந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூலா கேட்டிருக்காங்க. இது வேற வேற கிதாபில் இது இல்லை. இந்த இடத்துல இந்த யூதர்களோட அந்த விவாதம் நடந்தது இல்லை, அதுல கூட அவங்க கேட்டிருந்தான், புருஷனை வெட்டி கொன்னுட்டு ரசூல்லா வந்து சஃபியா ரலியல்லாஹு வந்து திருமணம் பண்ணிட்டாங்க, இது வந்து ஒரு நல்ல மனிதர் செய்யக்கூடிய வேலையா அப்படின்னு. இங்க ரசூல்லா அதை மட்டும் செய்ய, போர்ல என்ன பண்ணுவாங்க, போர்ல புருஷன் வந்தா பொண்டாட்டி வந்தா அம்மா வந்தாலாம் பார்க்க முடியாது, வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ரசூல்லா வலுக்கட்டாயமா திருமணம் பண்ணல. ஏன்னா ரசூல்லா அதை பண்ணிட்டு தான் பண்றாங்க. இந்த ஹதீஸ் இந்த தபரானில அகமதுல சை இதோ சை அறிவிப்பாளர் தொடரோட வருது. அப்ப அந்த இடத்துல ரசூல்லா சொல்றாங்க, அவர் சொல்றாரு அப்பாஸ் ரலியல்லாஹு இந்த மாதிரி ஜெயிச்சிட்டாங்கன்னு உடனே இவர் குஷி ஆயிடுறாரு. குஷி ஆயிட்ட உடனே இவர் சொல்றாரு, நான் ஊருக்கு போற வரைக்கும் ரெண்டு நாளைக்கு நீங்க சொல்லாதீங்க, சைலண்டா இருங்க, அதுக்கப்புறம் வேணா நீங்க சொல்லிக்கங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரு சும்மா இருக்கிறார் அப்பாஸ் ரலியல்லாஹு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு காபத்துல்லாட்ட வர்றாரு. வந்துட்டு சொல்றாரு, டேய் கைபரே ஜெயிச்சாச்சு, கைபருடைய கோட்டைகள்லாம் ரசூல்லா கைக்கு வந்தாச்சு, ரசூல்லாவுடைய கை மேல வந்துச்சுன்னொன்னே காஃபிர்கள் எல்லாம் தலையில கை வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. இது ஒரு அதாவது எல்லாரும் ஏங்கிட்டு இருந்த ஒரு விஷயம் கைபருடைய வெற்றி. இது ஒரு நடக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் தான் முத்தா அப்படிங்கிற அந்த திருமணம் இருக்குல்ல, அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்றாங்க. அதாவது தவணை முறை திருமணம் இருக்கு. ஒரு ப ஒரு ஒரு ஊருக்கு போறீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் அந்த ஒரு திருமண ஒப்பந்தம் போட்டு ஒரு ஷார்ட் டைம்ல வந்து கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் நீங்க என்ன பண்ணலாம், அந்த திருமணத்திலிருந்து நீங்க விலகிக்கலாங்கிற ஒரு சிஸ்டம் வந்து இருந்தது ஆரம்பத்தில். கைபர் நேரத்தில் இது தடை செய்யப்படுது. ஆனால் ஷியாக்கள் இன்னைக்கு இதை என்ன பண்றாங்க, இது செய்யலாங்கிறாங்க. முத்தாங்கிற திருமணம் பார்த்தீங்கன்னா இவங்க செய்யலாங்கிறாங்க. ஆனால் கூத்து என்ன தெரியுமா, இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது அலி லியானோ, அலி லியானோ அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரில நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறு. இவங்க யாரை வந்து இவங்க ஃபாலோ பண்றாங்களோ அவரு சொல்றாரு முத்தா திருமணம் கைபர்ல தடை செய்யப்பட்டது. அப்போ அப்போ பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ எல்லாம் பாருங்க, யார் யாரோட ஃபாலோவருங்கிறானோ அவனுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இருக்கிறது இல்லை. அவுலியாக்கள் அவுலியாக்களை மதிக்கிறோமா, ஆனால் அவுலியாக்களுக்கு தர்கா கட்டுவான், ஆனால் அவுலியாக்களுடைய போதனை ஆப்போசிட்டாக இருக்கும். ரசூல்லா சொல்லி தான் நான் ஜமாத் நடத்துறேம்மா, ஆனால் ரசூல்லாவுக்கும் இவனுக்கும் சம்பந்தமே இருக்காது. அது மாதிரி தான் இவங்களுடைய கூத்தம். முத்தா திருமணம் இன்னி வரைக்கும் அவங்க தூக்கி பிடிக்கிறாங்க, அலி லியானோ வந்து செய்ய சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனால் புகாரில் ஹதீஸ் இருக்கு, அலி லியானோ தடை செஞ்சதை அறிவிக்கிற அறிவிப்பாளரே அவர் தான். அப்போ இதே சமயம் இன்னொரு முக்கியமான நடக்குது, ரசூல்லா மதீனாவுக்கு வந்து மதீனாவில் சில யூதர்கள் இருந்தாங்க, அவங்க எல்லாருமே ரசூல்லா துரத்துறாங்க. இந்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னா புகாரில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது ஹதீஸ். கைபர் வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நேராக வர்றாங்க. வந்துட்டு அப்போ இன்னொரு பிரச்சனை நடக்குது. என்ன நடக்குதுன்னா, அந்த கைபர் அந்த ஸ்பாட்லேயே அந்த ஸ்பாட்ல என்ன நடக்குது அப்படின்னா, ரசூல்லாவுக்கு விஷம் தடவப்பட்ட ஒரு ஆடு வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. யார், ஒரு பெண்மணி வந்து விருந்து தடவை விருந்துக்கு வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. இங்கே அப்போ ரசூலா சொல்றாங்க, இங்கே இல்லை யூதர்களை எல்லாம் எனக்காக ஒன்று கூட்டுங்க ரசூலா சொல்றாங்க. விஷம் தடவி ஆடு வந்த உடனே ரசூலா வாயில லைட்டாக வைக்கிறாங்க. வச்ச உடனே தெரிஞ்சிருது இது வந்து விஷம் தடவப்பட்டிருக்குன்ட்டு. வஹி மூலமாக அவங்களுக்கு தெரியப்பட்டது. கூப்பிட்றாங்க, எல்லா யூதர்களையும் ஒன்று திரட்டுங்க, நான் உங்களிடம் ஒரு விஷயத்தை பற்றி கேட்க போறேன், நீங்கள் என்னிடம் ஒரு விஷயத்தை அது உண்மையை பற்றி தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கூப்பிட்டு கேட்கும்போது சொல்றாங்க, எல்லாரும் வந்துடுறாங்க யூதர்கள். வந்த உடனே ரசூலா கேட்குறாங்க, உங்க அப்பா யாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை பார்த்து கேட்குறாங்க. உங்க அப்பா பேர் சொல்லு அப்படிங்கிற. அவன் வேணும்னே தப்பா சொல்றான், ஏன்னா ரசூலாவுக்கு தெரியாது இல்ல, வேணும்னே தப்பா சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க, நீ பொய் சொல்ற, உங்க அப்பா பேர் இது கிடையாது இது அப்படின்றது சொல்லிட்டு மறுபடியும் ரசூலா சொல்றாங்க, மறுபடியும் நான் கேட்கறேன், உண்மையை மட்டுமே சொல்றீங்கன்னா சொல்லுங்க, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேங்கிறேன். அப்போ யூதர்கள் சொல்றாங்க, அதான் போட்டு டப்புன்னு உடச்சிட்டீங்களே, நாங்கள் மாற்றி சொன்னோம், நீங்கள் தான் டப்புன்னு போட்டு எங்களை மாட்டி விட்டீங்க, இதுக்கப்புறம் நாங்கள் எப்படி உங்ககிட்ட போய் சொல்லுவோம், நாங்கள் தான் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லி போய் ரசூலா கேட்குறாங்க, நரகவாசிகள் யார் அப்படிங்கிறாங்க, நரகத்துக்கு போகிறவங்க யார் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நாங்கள் தான். அவங்க சொல்கிறாங்க, நரகத்துக்கு யார் போவாங்க அப்படின்னா நாங்கள் தான், ஆனால் சில காலம் மட்டுமே நாங்கள் அதில் இருப்போம், பிறகு எங்களுக்கு பதிலாக ALLAH உங்களை அதில் நுழைய வைப்பான் அப்படிங்கிறாங்க. இது பாருங்க, இன்னைக்கு யார் சொல்கிறா? muslim. என்ன சொல்கிறோம்? நாங்கள் கலிமா சொல்லியிருக்கோம், சில காலம் மட்டுமே நாங்கள் நரகத்தில் இருப்போம், கலிமாவுடைய பரக்கத்தை கொண்டு நாங்கள் கடைசியாக நாங்கள் சொர்க்கத்துக்கு போய் ரீச் பண்ணுவோம். இதே கேரக்டர் தான். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, இல்லை, அதில் நீங்கள் தான் இழிவுபட்டு போவீர்கள், ALLAHவின் மீதானையாக நாங்கள் ஒருபோதும் அதில் நுழைய மாட்டோம். அப்போ சொல்கிறாங்க, இல்லை, ALLAH உங்களை தான்டா நாசமாக்குவான். இப்போ தெரிஞ்சே பாவம் பண்ணக்கூடிய ஆட்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா அல்லம் சூறால ஒரு ஒரு ரெண்டு சாரார் இல்லை, கைரில் மஹ்சூபி அலைஹிம் வலசாலின், வழி தவறியோர் மீதும் உன் கோபத்திற்கு ஆளானவர் மீதும் இருக்குல்ல. அப்போ கோபம் ஏன் இவங்க மேலே அப்படின்னா தெரிஞ்சே தப்புன்றதுனால. இந்த யூதர்களை பற்றி அல்ல அல்லம் சூறால வரும்போது தெரிஞ்சே தப்புன்றதுனால ALLAHவுடைய கோபம் இவங்க மேலே. கிறிஸ்தவர்களை பற்றி ALLAH குரா யூத அல்லம் சூறா என்ன சொல்றான், வழி தவறியவங்க, அவங்க வந்து யூதர்களால் தவறான வழி காட்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்போ அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க, அப்போ ஏன்டா அதில் விஷம் தடவுனீங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க, நீங்கள் இறை தூதராக இருந்தால் இந்த விஷம் ஒன்றும் உங்களுக்கு செய்யாது, நீங்க ஒருவேளை மன்னராக இருந்தால் சாவட்டுன்னு தான் நாங்கள் இப்படி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல்லா சரி எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு நேராக மதீனாவுக்கும் வந்து, அதாவது இவங்களை வந்து நாடு கடத்துறாங்க. மதீனாவுக்கு வந்துட்டு என்ன சொல்றாங்க, பைத்துல் மித்ராஸ்ங்கிற ஒரு இடத்துல யூதர்களுடைய ஒரு வேத பாடசாலை இருந்தது. அந்த இடத்துல ரசூல்லா சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, எந்திரிங்க நடங்க, பைத்துல் மித்ராஸ் நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லி நேராக கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு அப்போது நபி அவர்கள் சொல்றாங்க, யூதர்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், பாதுகாப்பு பெறுவீர்கள், மேலும் வானமும் பூமியும் ALLAHவுக்கும் அவனுடைய பூமி அவனுடைய தூதருக்கும் சொந்தமானது, இந்த பூமி வந்து ALLAHவுக்கும் அவனுடைய தூதருக்கும் சொந்தம், நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்க மாட்டோம், நீங்க சொல்ல வேண்டியது சொல்லிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அது ALLAH சொல்ற, அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் உங்களை இந்த பூமியிலிருந்து நாடு கடத்தவே விரும்புகிறேன், உங்களால் எடுத்து செல்ல முடியாத அசையாத சொத்துக்கு விலை வைத்து விற்றுவிடட்டும், இல்லை என்றால் இந்த பூமியானது ALLAHவுக்கும் அவன் தூதருக்கும் உரியது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். என்ன சொல்றாங்க, இங்க இருக்கிற லேண்டெல்லாம் வித்துருங்க, வித்துட்டு ரேட் போட்டு கொடுத்துட்டு கிளம்பிடுங்க, இந்த ஊர்ல இதுக்கப்புறம் நீங்க ஒரு ஆள் கூட இங்க இருக்கக்கூடாது, ஏன்னா இந்த பூமி ALLAHவுக்கும் அவனுடைய தூதருக்கும் சொந்தமானது அப்படின்னு சொல்லி வித்துறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு இன்னும் கடுப்பு. இந்த கிரேட் இஸ்ரேல் ப்ராஜெக்ட்ல பாத்தீங்கன்னா யூத மதீனா வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுடைய இந்த செயலுக்கு பழி வாங்குறோம், எங்களை துரத்துனீங்களை ஊரை விட்டு, நாங்க இன்னைக்கு உங்களை வெளியே துரத்துறோம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்து இந்த பாலஸ்தீன் யுத்தத்திலையும் இதுலையும் இந்த ஹதீஸ்களை தான் அவங்க மெயினாக வந்து வரலாற்று இருந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இது வரைக்கும் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க, காஃபிர்களுடைய கொட்டத்தை உடக்கியாச்சு. அதாவது மக்காவாசிகளுடைய கொட்டம் உதவியோட முடிஞ்சது. இங்க இருக்கக்கூடிய அந்த அகல் போர்ல வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே ஓரளவுக்கு போட்டு உடக்கியாச்சு. மெயின் வில்லன்கள் யாரு? யூதர்கள். யூதர்கள் சாப்டர் இதோட க்ளோஸ். இதுக்கப்புறம் ஹைபருக்கு அப்புறம் அவங்க தலை தூக்கவே இல்லை. மீதி அங்க இருந்தாங்க இல்லையா ஹைபர்ல யூதர்கள், அவங்க பின்னாடி வேலையை காட்டுறாங்க. யார் காலத்துல? உமர்லியானுடைய காலத்துல வேலையை காட்டுறாங்க. மீதி வேலையை உமர்லியானு செஞ்சு வைக்கிறான். அது இன்ஷா ALLAH வரக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்போம். இதோட இன்னைக்கு என்னுடைய நிகழ்வு முடியுது. வாக்கிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.